ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்த சூப்பரான ப்ரொமோட்டில் வந்துட்டு bigboss வந்து இந்த வாரம் ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னார், இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஏன்பா இந்த என்டர்டெயின்மெண்ட் அவங்களுக்கா எங்களுக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது. சூப்பராக ஒரு TASK ஐ வந்து செம்மையாக கொளுத்தி போட்டிருக்காரு. என்னென்னா ஒரு ஒரு ஹவுஸ்மேட்ஸும் ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட ஜேர்னி இந்த bigboss வீட்டுக்குள்ளே என்னவா இருந்துச்சுன்றதை நரேட் பண்ணுமா. சூப்பர், போதுமே. இது நல்லதாக நீங்கள் கொடுத்தாலும் அதை வந்து கெட்டதாக மாற்றுறதுக்காக ரெண்டு மூணு பேர் இங்கே இருக்காங்களே அப்படிமா இருந்துச்சு. அதை வந்துட்டு ஊர்ஜிதம் படுத்துகிற மாதிரி Vichithra வந்து தினேஷை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் மாயா வந்து அர்ச்சனா பற்றி பேசுகிறாங்க, ரைட்டு. ஆனால் மாயா மாயா வந்து ஆக்சுவலாக மணியை தான் தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினச்சேன். ஓகே, விஷ்ணுவை கூட தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினச்சேன். பட் பூர்ணிமா வந்து விஷ்ணுவை தேர்ந்தெடுத்தனால விட்டாங்க போல இருக்குது. ஸோ பூர்ணிமா விஷ்ணுவை வந்துட்டு வச்சு செய்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன வேணாலும் பண்ணி அந்த விஷயத்தை நீங்கள் அடைவீங்கன்னு கிளியராக தெரிஞ்சிடுச்சு, ட்ரஸ்ட் மீ, அவர் ரொம்ப கண் கலங்கி அழுதாரு அப்படின்றாங்க. இந்த வீட்லேயே எக்ஸ்ட்ரீமாக யூஸ் பண்ணப்பட்டது நான், என்னை நீங்கள் கசக்கி தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு நாலு லைன் சொல்கிறாங்க. என்னோட கேள்வி என்னென்னா, ஒரு பெண் வந்து இந்த மாதிரி வந்துட்டு என்னை யூஸ் பண்ணிட்டீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? எவ்வளோ பெரிய வார்த்தை அது, ரொம்ப கேவலமான ஒரு வார்த்தை. ஆனால் இந்த பூர்ணிமா இதை சொல்லலாமான்றதை என்னோட விஷயங்கள். என்ன யூஸ் பண்ணிட்டார் அவருன்றது எனக்கு சத்தியமாக புரியல. ரெண்டு பேருமே மாறி மாறி யூஸ் பண்ணிட்டீங்க, அதான் உண்மை, சரிங்களா? ஒரு பிரச்சனைன்னு வரும்போது Pradeep புக்கு அகென்ஸ்டாக மாறும்போது ரெண்டு பேருமே வந்துட்டு மாறி ஒன்றா சேர்ந்து Pradeep பை வந்து இது பண்ணிங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, Pradeep விஷயம் முடிஞ்சவொடனே விஷ்ணு வந்து கைண்டிக்கினாப்புல. அந்த விஷயங்கள் அவர்கிட்ட இருக்குது. அதனால் இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் தப்பு பண்ணும்போது நீ கூட இருந்தேன்னா, நாங்கள் அங்கே அடி வாங்கும்போது நீ கூட இருக்கணுன்றது பூர்ணிமா மாயாவோட ஆசை. பட் இவர் என்ன பண்ணுறாரு, கிளவராக என்ன பண்ணுறாரு, தப்பு பண்ணும்போது கூட இருந்து சேர்ந்து தப்பு பண்ணிவிட்டு அடி வாங்கும்போது அடிக்கிறாங்க பாருங்க, அவங்க சைட்லேருந்து இவரும் சேர்ந்து அடிக்கிறார். அதனால் அவங்களுக்கு காண்டாயிடுது, அது எப்படி நியாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்துட்டு அந்த அம்மா கிட்ட அழுதாராம். அப்படி பார்த்தா இந்த அம்மா வந்துட்டு ஊரே பார்க்குற மாதிரி கேமரா பார்த்து அழுதாங்க. அதாவது ரெண்டு பேருமே ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சவங்க கிடையாது, சரிங்களா? ஒரு வீடியோ லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதில் மாயாவும் பூர்ணிமாவும் விஷ்ணுவோட அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு எவ்வளோ வன்மம் பிடித்த ஒரு அப்பா ஐயோ சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்படியே கை தட்டுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, என்ன ஆச்சு உங்களுக்குன்ற மாதிரி இருந்தது. ரொம்ப ஒஸ்ட்டு டூ மச்சான ஒரு அரகண்டான ஒரு லேடிஸ் தான் இந்த ரெண்டு பேர். அதுக்கப்புறம் இவர் டென்ஷன் ஏறாப்பில். அப்போ அவர் என்ன சொல்லிடுறாரு, எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணுறது நீன்னு மாயாவை கலாய்க்கிறாரு. மாயா வந்து பாயிண்ட்ஸில் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு கூலாக கலாய்க்கிறாங்க. மாயா கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு இது என்னென்னா, கூலாக கலாய்ப்பாங்க நிறைய பேர், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு வந்து உங்ககிட்டலாம் பேசுறது ஜீரோ அப்படின்ற மாதிரி போய் இந்த சண்டை வந்து அப்படி வெடிக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா விஷ்ணு பூர்ணிமாவை பற்றி கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறம் மணி வந்து மாயாவை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இன்னும் யாராலும் வெடிக்க போகிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து நம்ம Vichithra வந்து தினேஷை வச்சு செய்வாங்க, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்துட்டு இந்த வீட்டை விட்டு நான் போகிற வரைக்கும் கண்டிப்பாக வச்சு செஞ்சுக்கிட்டே இருப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.